எடுத்துக்காட்டு 6.10, sin A by 1 plus cos A plus sin A by 1 minus cos A equal to 2 cosecant A அப்படின்னு நிரூபிக்கணும். எடுத்துக்குவோம். இப்போ எப்படி இருக்குது? கீழே இருக்கிறதுக்கு மீச்சிமா எடுக்கிறோம். மீச்சிமா என்னப்பா? இது வேறு எண், இது வேறு எண். அப்போ என்ன வரும்? பெருக்கல் தான் மீச்சிமா. அப்போ இங்கே இது இருக்குது, இது இல்லை. குறுக்கு குறுக்க பெருக்குவோமா? அதானே மீச்சிமா. ரெண்டு வேறு வேறு நம்பராக இருந்தால் இங்கே இது வேறு வேறு நம்பராக தான் அர்த்தம். அப்போ சைன் ஏவை 1 மைனஸ் காஸ் ஏவால் பெருக்கிறோம், ப்ளஸ் இந்த சைன் ஏவை 1 ப்ளஸ் காஸ் ஏவால் பெருக்கிறோம். அடுத்து என்ன கிடைக்கிது பாருங்கள். கீழே எப்படி இருக்குது? A plus B A minus B வடிவத்தில் இருந்தால் நம்ம என்ன போடுவோம்? A square minus B square. அதனால தான் 1 ஸ்கொயர் மைனஸ் காஸ் ஸ்கொயரே கீழே வந்துருச்சு. இதை உள்ளே கொண்டு போய் பெருக்கிறோம். Sine A into sine A வெறும் சைன் ஏ. அடுத்து sine A into cos A sine A cos A. இங்கே ப்ளஸ் இருக்குது, நடுவில் ப்ளஸ்ஸு. சைன் ஏ இன்ட்டு 1 சைன் ஏ, திரும்ப sine A into cos A sine A cos A. இது minus sine A cos A, இது plus sine A cos A. ரெண்டு என்ன ஆயிரும்ப்பா? அடியாயிரும். இப்போ என்ன கிடைக்குது? சைன் ஏ இருக்குது, இங்கே ஒரு சைன் ஏ, ஒரு சைன் ஏ, ரெண்டு சைன் ஏ இருக்குது. அப்போ இப்போ வந்து 1 ப்ளஸ் 1ன்னு இருந்தால் ரெண்டுன்னு போடுவோமா? அதே மாதிரி தான் சைன் ஏ ப்ளஸ் சைன் ஏனா 2 சைன் ஏ. கீழே இருக்கிறதோடைய முற்றொருமை என்னப்பா? 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கு என்னப்பா வரும்? சைன் ஸ்கொயர் டீட்டா. அதை கீழே போட்டுறோம். சைன் ஸ்கொயர் ஏ. இங்கே ஏன்னு இருந்தால் ஏன்னு போடணும், பின்னு இருந்தால் பின்னு போடணும், டீட்டான்னு இருந்தால் டீட்டான்னு போடணும். இப்போ ஒரு சைன் ஏவும் இங்கே இருக்கிறதுல ஒரு சைன் ஏவும் அடியாயிரும். அப்போ 2 பை சைன் ஏன்னு கிடைக்கிது. 2 பை சைன் ஏன்னு அந்த நம்ம பிரித்து எழுதிக்கிறோம். 2 பெருக்கல் 1 பை சைன் ஏன்னு. 1 பை சைன் ஏவோட மதிப்பு என்னது? கொசிகண்ட் ஏ. நம்ம நிரூபிக்க வேண்டியது அதுதான். ஸோ கீழே எப்படி இருக்குது? 1 ப்ளஸ் காஸ் ஏ, இங்கே 1 மைனஸ் காஸ் ஏ இருக்குது. மீச்சிமா எடுக்கிறோம். என்ன எடுக்கிறோம் இந்த இடத்துல? மீச்சிமா எடுக்கிறோம். மீச்சிரு பொது மடங்கு அது கண்டுபிடிக்கிறோம். குறுக்கல் பெருக்கல் பண்ணி உள்ளே கொண்டு போய் பெருக்கிறப்ப இந்த சைன் ஏ காஸ் ஏ அடியாயிருது. அடியானதுக்கப்புறம் கீழே வந்து எப்படி இருக்குப்பா? அந்த A square minus B square formula கிடைக்கிது. அதோட முற்றொருமை என்னது? சைன் ஸ்கொயர் ஏ. மேலேயும் என்னதுக்கு கூட்டுறப்ப 2 சைன் ஏன்னு கிடைக்கிது. அப்போ ஒரு சைன் ஏ அடிச்சிட்டோம்னா 2 பை சைன் ஏ. நீங்கள் இந்த ஸ்டெப்புக்கு அடுத்து நேரடியாகவே 2 1 பை சைன் ஏ மதிப்பு என்ன கொசிக்கனேன்னு போட்டால் கூட ஓகே தான், மார்க் கொடுப்பாங்க. இது பாருங்கள், இது ஒரு அடுத்த ஒரு முக்கிய கணக்கு. எடுத்துக்காட்டு 6.15, 1 plus tan square A by 1 plus cot square A equal to 1 minus tan A by 1 minus cot A whole square. இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கமே கிட்டத்தட்ட ஒரே நம்பர்ஸ் தான் இருக்குது. என்னப்பா ஒரே டேர்ம்ஸ்னு வச்சுக்கோங்க, ஒரே உறுப்புகள் இருக்குது. இப்படி இருந்தால் தனித்தனியாக இதுக்கு ஒரு ஆன்சர் கொண்டு வரும், அடுத்து இதுக்கு ஒரு ஆன்சர் கொண்டு வரும். ரெண்டு எப்படிப்பா இருக்கும்? சமமாக இருக்கும். மொதல் இதை எடுத்துக்குவோம். 1 plus tan square A by 1 plus cot square A. மேலே இருக்கிறத அப்படியே வச்சுட்டு காட் ஸ்கொயர் ஏக்கு ஃபார்முலா என்னப்பா? 1 பை tan square ஏ. கீழே மட்டும் என்ன பண்ணுறோம்? மீச்சியமாக எடுக்கிறோம். இது பை 1. அப்போ 1 into tan square A tan square A குறுக்க பெருக்கிறோம். 1 into tan square A tan square A, 1 into 1 1, நடுவில் ப்ளஸ்ஸு.
இப்போ கீழே இருக்கிற இந்த இது வந்து மேலே வரப்போ எப்படி வரும்பா? தலைகீழ வரும். அப்போ tan square A by இந்த tan square A plus 1 எப்படி எழுதிக்கிறோம்? 1 ப்ளஸ் tan square எழுதிக்கிறோம். ஏ ப்ளஸ் பினாலும் பி ப்ளஸ் ஏனாலும் ஒன்று தான். 2 ப்ளஸ் 3 5 தான், 3 ப்ளஸ் 2 5 தான். அதனால் இப்படி எழுதிக்கிறோம். ரெண்டு அடியாக என்ன கிடைக்குது? Tan square ஏ. இதுதான் வந்து சுருக்குன வடிவம். இப்போ அடுத்த சைடு பாருங்கள், இந்த இதை எடுத்துக்கிறோம். இந்த side 1 minus tan A by 1 minus cot A whole square. இந்த ஹோல் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். இங்கேயும் காட் ஏவை என்ன பண்ணுறோம்? 1 பை tan ஏன்னு எழுதுகிறோம். 1 பை tan ஏன்னு எழுதிட்டு திரும்ப கீழே அந்த மேல் இது மாதிரியே தான் மீச்சியமாக எடுக்கிறோம். 1 into tan A tan A குறுக்க பெருக்கிறோம், tan A minus 1. இப்போ இது மேலே வரப்போ என்ன ஆகும்பா? தலைகீழ வரும். இந்த tan A minus 1லேருந்து ஒரு மைனஸை வெளியே எடுத்தோம்னா இந்த tan A minus ஆயிரும், இந்த 1 ப்ளஸ் ஆயிரும். காரணம் இந்த மேலே இருக்கிறத அடிக்கிறதுக்காக. அப்போ 1 மைனஸ் எடுத்துட்டோம்னா 1 மைனஸ் tan ஏன்னு வரும். இந்த 1 மைனஸ் tan ஏவும் இந்த 1 மைனஸ் tan ஏவும் அடியாயிரும். இந்த மைனஸை மேலே கொண்டு போய் எழுதிக்குவோம். ஏன்னா கீழே எழுதினாலும் மேலே எழுதினாலும் பெருக்கல் இருக்க மைனஸ் அப்படியே தான் இருக்கும். அப்போ மைனஸ் tan A whole ஸ்கொயருங்கிறப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம். எப்படி பார்த்தோம்? சைன் டீட்டா ஹோல் ஸ்கொயருங்கிறத எப்படி எழுதிக்கலாம்? சைன் ஸ்கொயர் டீட்டா. இதுதான் இந்த எல்லாத்துக்கும் இப்படி எழுதிக்கலாம்னு பார்த்தோம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஸ்கொயர் பண்ணுறப்ப என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். tan A whole ஸ்கொயர்னால் tan square ஏ. ஒன்றும் இல்லை, ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி tan காட்டு வர்றப்ப கீழே இருக்க காட்டை 1 பை டேனாக மாற்றுறோம். மேலே தனியாக செய்கிறோம், இந்த இடப்பக்கம் தனியாக செய்கிறோம், வலப்பக்கம் தனியாக செய்கிறோம். ரெண்டுக்குமே என்னப்பா ஆன்சர் வருது? tan square ஏன்னு வருது. அப்போ 1 2 சமம். எனவே கொடுக்கப்பட்டது நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிடணும். அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டுமே வந்து கொஞ்சம் முக்கிய கணக்கு, 5 மார்க் கேள்வி. நல்ல ஒரு தடவைக்கு 2 தடவை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். நிறைய கொஷின் பேப்பர்ஸில் ரிப்பீட்டடாக கேட்ட கணக்கு இது ரெண்டுமே. Thank you.